Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்திற்குரிய பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய தனி சிறப்பு அப்படின்னா, இந்த மாதம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதுவரைக்கு ரிஷப மனையில வக்ரமாக இருந்த குரு பகவான் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதே போல புதன் பகவான் மகர மனையில் வீற்றிருக்கார் அல்லவா, அப்போ புதன் பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியாகிறார் இந்த பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி. அதே போல சூரிய பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியாவது பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி. அதே போல செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று மிதுனமனையிலும், இந்த ராகு கேதுக்கள் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் மீனமனையில், கேது பகவான் கன்னிமனையில் வீட்டிருக்க, சனி பகவான் கும்ப மனையில ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று அமர்ந்திருந்து பலனை கொடுக்க போகிறார்கள். ஸோ இதுதான் இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய கிரக நிலைகள். இந்த கிரக நிலைகளை வைத்துக்கொண்டு தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்க போகிறது, தனம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கிறது, கடன், நோய் எதிர்ப்பு, பகை சார்ந்த விஷயங்கள் நம்ம எந்த மாதிரியான வியூகத்தை கடைபிடிக்க வேண்டும், திருமணம் சார்ந்த விஷயங்கள், ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாட்டு செல்வதற்கான யோகம் இருக்கா, இதை பற்றி இதை போல பல விஷயங்களை டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கடகராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பனிரெண்டாம் இடத்துல வக்ரம் பெற்று உட்கார்ந்திருக்கார். தொழில் காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் எட்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கு. அப்போ உங்களுக்கு இப்போ அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கு. தொழில், வேலை, வியாபாரத்தில் ஒரு மாதிரியான மந்தத்தன்மை, மன அழுத்தத்துடன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இருந்ததல்லவா? இப்போ ஏன் அந்த மாதிரி நடந்தது? அதாவது தொழில் நமக்கு எதிரி யாரு, தொழில் ஏன் நமக்கு லாஸ் ஆச்சு, தொழில் ஏன் இந்த சங்கடங்களை கொடுத்து கொண்டிருந்தது, எதனால அப்படின்னு மறைந்துள்ள சில விஷயங்கள் புலப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ நம்ம ஏன் தொழிலில் வீக்கானோ, நமக்கு ஏன் எதிரிகள் இருந்தாங்க, மறைமுக எதிரிகளை இப்போ இனம் கண்டு கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதம் நீங்கள் வந்து அப்படியே வாட்ச் பண்ணணும். ஸோ வாட்ச் பண்ணக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு தான் சொல்லுவேன். அப்போ தொழிலில் அகலக்கால் வைக்கக்கூடாது. இந்த மாதம் நீங்கள் வாட்ச் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன் சொல்றேன்னா, இந்த சனி, புதன், சூரியன், செவ்வாய் இந்த நான்கு கிரகங்கள் மறைவு ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கு. சனி எட்டில் இருக்கார், ஆல்ரெடி அஷ்டம சனி. இப்போ புதன் பகவானும் போய் எட்டில் மறைய போகிறார். சூரியனும் தனஸ்தானத்தின் அதிபதியும் போய் சூரியனும் எட்டில் போய் மறைகிறது. ஐந்துக்கும் பத்துக்கும் உரிய செவ்வாய் போய் பனிரெண்டில் மறைஞ்சிருக்கு. அப்போ என்ன, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புலப்படும்.
நிறைய அனுபவ பாடத்தை கற்றுக்கொண்டிருந்திருப்பீர்களவா, அந்த அனுபவத்தின் மூலமாக ஒரு பிளானை போடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அப்போ மறைந்துள்ள விஷயங்கள் புலப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு எடுப்பேன். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பையும் கொடுக்கும். எட்டாம் இடம் என்பது ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் என்று சொன்னாலும் கூட திடீர் அதிர்ஷ்டம் அங்கதான் புதைந்திருக்கிறது. அப்போ இந்த நான்கு கிரகங்கள் எட்டு பனிரெண்டு அந்த கனெக்டிவிட்டி இருக்கிறதுனால திடீர் என்று சில யோக விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். எதிர்பாராத சில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். திடீர் ப்ரமோஷன் கிடைச்சிரும், திடீர் இடமாற்றம் கிடைக்கும், திடீர் ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், திடீரென்று இதுவரைக்கும் நமக்கு இந்த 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 என்ட்ரிக்கே நம்ம போக முடியலையே, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கலைத்துறைக்கே என்ட்ரி ஆக முடியலையே, ஒரு இரண்டு மூன்று மாதங்களாக ட்ரை பண்ணி கொண்டிருந்தோம், இந்த மாதம் திடீர்னு கிடைச்சிரும். ஏன்னா சுக்கிரன் அங்கே உச்சபலத்தோடு இருக்கார். ஸோ இந்த மாதிரி சில நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் கடகராசி என்பவர்களுக்கு அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா கடந்த இரண்டு வருடங்களாகவே அஷ்டம சனியால் மனதால், உள்ளத்தால், உடலால் பல வலிகளை அனுபவித்துக் கொண்டிருந்தீர்கள் அல்லவா, இதை அத்தனையும் விடுபடக்கூடிய ஒரு நல்ல காலம் வந்து விட்டதுன்னு சொல்லுவேன். ஏன்னா இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானத்தை சனி பார்த்து கெடுத்துட்டு இருந்தார். தனம் நன்றாக இல்லை, குடும்பம் நன்றாக இல்லை, வாக்கு நன்றாக இல்லை. இந்த மூணுல ஏதாவது ஒரு தொந்தரவு பிரச்சனை இல்லாமல் இருக்காது. பணத்தை எங்கேயாவது கொடுத்துட்டு பிரச்சனையாக இருக்கும், இல்லை குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருக்கும், கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் ஈகோ பிரச்சனை வளர்த்து கூட இருக்கும், உங்களுக்குள்ள வருது இல்லையோ மூன்றாம் நபர்களால் ஏதாவது ஒரு பிரச்சனை உருவாக்கி இருக்கலாம். அப்போ தனம், குடும்பம், வாக்கு விஷயத்தில் தொல்லைகளை அனுபவித்துக் கொண்டிருந்த இந்த கடகராசி என்பர்கள் இப்போ அந்த தொல்லைகளிலிருந்து விடுபடக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலையை உருவாக்கும். ஏன்னா இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் எட்டுல போய் மறைஞ்சிருந்து தனது ஏழாம் பார்வையாக அந்த ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப என்ன, ஏன் நம்ம பிரிஞ்சோம், ஏன் நமக்கு இதெல்லாம் வந்துச்சு, எதனால இந்த பிரச்சனைகளை உருவாகுச்சு அப்படிங்கிற ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ கடந்த ரெண்டரை வருஷமாக தொழிலில் நல்ல உழைச்ச, உழைச்சுக்கேற்ற ஊதியம் இல்லை, நமக்கு கீழே இருந்தவங்க கூட அடுத்த நிலைக்கு போயிட்டாங்க, நாம் இன்னும் அதே நிலையில் தான் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், நம்ம எதை சொன்னாலும் அதுக்கு ரிஃப்ளெக்ஷன் வேற மாதிரி வருகிறது, ஒரு மனம் நன்றாக இல்லை, படிப்புக்கேற்ற ஊதியம் இல்லை, படிப்புக்கேற்ற வேலை இல்லை, எத்தனையோ இடத்துல மாறிட்டோம், சங்கடங்களை அனுபவித்து கொண்ட ஒரு திருப்தி இல்லாத நிலையில் இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் அசை போடக்கூடிய மாதமாகவும், ஏன் இதெல்லாம் நடந்தது என்பதை தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றி பெறக்கூடிய அந்த காலத்தினுடைய முதல் பகுதியாகவே இந்த மாதம் பிப்ரவரி மாதம் அமையப்போகுதுன்னு சொல்லுவேன். அப்ப என்ன, ஒரு படிக்கட்டு ஏறப்போகிறீர்கள், அடுத்தடுத்து வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது இந்த கடகராசி அன்பர்களுக்கு. இந்த மாதம் இந்த சுக்கிரன் குரு பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய இந்த இரண்டு கிரகங்கள் வலிமையாக இருக்கிறதுனால பொருளாதாரத்துக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சக்சஸ். அதில் காசு பணத்துக்கு இந்த மாதம் குறைவு வராது. ஏன்னா குரு பதினோராம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்திலிருந்து முயற்சி ஸ்தானத்தையும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கலத்திர ஸ்தானத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ திருமண விஷயங்கள் கைகூடும். கடந்த இரண்டு வருடங்களாகவே திருமண விஷயத்துல பிரச்சனையாக இருந்தது. ஏன்னா இப்ப குரு பகவான் இந்த பிப்ரவரி நாளில் குருவும் வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார். குரு இயல்பாகவே தன்னுடைய பலனை கொடுக்க ஆரம்பிக்கிறது. ஏன்னா அந்த குருங்கிறது உங்களுக்கு ஒன்பதுக்குரியவன், பாக்கியஸ்தானத்தின் அதிபதி அல்லவா? ஒரு நல்ல பாக்கியம் கொடுக்கக்கூடிய காலகட்டம் நெருங்கி விட்டதுன்னு சொல்லுவேன். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, குரு வக்ர நிவர்த்தி அடைந்து ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ திருமண காரியங்கள் நடந்தே ஆகும். உங்களுக்கு ஆப்போசிட், அதாவது நீங்கள் யாரையெல்லாம் தொடர்பு கொள்கிறீர்களோ அவர்கள் மூலமாக நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலம் வந்துவிட்டது. நல்ல நண்பர்கள், நண்பர்கள் பிரிந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன் நாங்கள் பிரிஞ்சோம், நல்லா இருந்தோமே, நல்ல நண்பர்களாக இருந்தோமே, எதனால் நாங்கள் பிரிஞ்சோம், அந்த அனலைஸ் பண்ணி இப்போ ஒன்று சேர்வதற்கான ஒரு காலகட்டம். அதே சமயத்தில் திருமணம் நடக்கும். திருமணம் ஆனவர்கள் பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலகட்டம். அதே சமயத்தில் இரண்டாம் திருமணம் செய்யக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் ஒரு சில ஏற்கனவே பிரிந்தவர்கள் இரண்டாம் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கலத்திரக்காரகன் நன்றாக இருக்கின்ற காரணத்தாலும் குழந்தை பாக்கியம், குழந்தை காரக கிரகமான குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு இந்த மாதம் இருக்கு. ஏன்னா இப்போ வக்ர நிவர்த்தி அடைந்து பார்க்கும் பொழுது இயல்பாகவே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் பரிபூர்ணமாக இருக்கிறது. குழந்தைகள், மாணாக்கர்கள், அதாவது படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, அது குறிப்பாக இந்த எக்ஸாம் நோக்கி செல்லு இருக்கக்கூடிய இந்த பப்ளிக் எக்ஸாமுக்கு செல்லக்கூடிய மாணாக்கர்கள் இந்த காலகட்டம் அதாவது நல்ல உழைப்பை போடக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா புதனும் குருவும் குருவும் புதன், அதாவது படிப்புக்கு காரகிரகமான புதனை அந்த குரு பகவான் பார்த்து சுபத்துவமாக இருக்கிறதுனால படிப்புக்கு எந்த குறையும் வரப்போவதில்லை. நல்ல படிக்க போறீங்க, நல்ல மார்க் வாங்க போறீங்க. உங்கள் எண்ணம், செயல், சிந்தனைகள் அத்தனையும் உங்கள் டார்கெட்டை நோக்கி இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்து இல்லை. என குரு என்கின்ற ஒரு கிரகம் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கார். முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார், தைரிய வீரியத்தை கொடுக்கிறார், முயற்சிகள் பலிதமாகக்கூடிய அமைப்பு இருக்கிறது. உங்கள் எண்ணங்கள், அதாவது இதுவரைக்கும் டைவர்சிஃபிகேஷனாக இருந்த விஷயங்கள், அதாவது எண்ணம் ஒருநிலைப்படுத்தப்படாமல் இருந்தது, மறந்து போச்சு, படிப்பதில் கான்சன்ட்ரேஷன் இல்லைங்கிறவங்க கூட இந்த மாதம் ஒரு நல்ல கான்சன்ட்ரேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். வெளிநாட்டில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்கள் எல்லாம் இப்போது ஒரு நல்லபடியாக வெளிநாட்டிலேயே செட்டில் ஆவதற்கான வாய்ப்புகள், பிஆர் அப்ளை பண்ணி காத்து கொண்டிருந்தவர்கள் பிஆர் கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள், அதெல்லாம் திடீர் என்று அமையக்கூடிய. ஏன்னா எட்டுலேயே எல்லா கிரகங்கள் போய் உட்கார்ந்துருக்கு. அப்போது எல்லாருக்கும் வலிவேதனையை கொடுக்கும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கும், நல்ல நல்ல குட் நியூஸை கொடுக்கும், எதிர்பாராத குட் நியூஸ் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். அதே சமயத்தில் கடன் கடனால் சிக்கி தவித்து கொண்டிருந்தவர்கள் எல்லாம் விடுதலை பெறக்கூடிய காலகட்டம். ஏன்னா ஆறுக்குரியவன் தனக்கு ஆறில் போய் பதினோராம் இடத்துல உட்கார்ந்துருக்கார் அல்லவா, அது வக்ர நிவர்த்தி அடைந்து உட்காரப் போகிறார். கடனை கட்டிவிடலாம் என்கின்ற எண்ணம், கடன்காரன் கழுத்தை பிடித்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ அப்படியே தளர்த்தக்கூடிய தன்மையை உருவாக்கிவிடும். எதிரிகள் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணக்கூடிய காலகட்டம். அந்த எதிரி தன்மைகள், அதாவது அதை சொல்றேனே, எதிரிகள் கொடுத்து கொண்டிருந்த தொல்லைகள், மறைமுக எதிரிகளை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் அப்படியே இழுபறியில் இருந்தது கூட இப்போ அதை எடுத்து பார்த்து அதை முடிச்சிடலாம், வழிகளை கொடுத்து கொண்டிருக்கு, அதுக்கு ஒரு ரூட் காஸ் கிடைக்காதா அப்படின்னு இருந்தவர்களுக்கெல்லாம் ஒரு ரூட் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் பிப்ரவரி மாதம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் சனி பகவான் எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கின்ற காரணத்தாலும், தனக்காரகன் தனஸ்தானாதிபதி போய் எட்டுல மறைகின்ற காரணத்தாலும் ஞாயிற்றுக்கிழமை என்று சிவபெருமானை சென்று வழிபடுவதும், அதே சமயத்தில் சனிக்கிழமை என்று ஆஞ்சநேய பகவானை வழிபடும் போது நிச்சயமாக இந்த கடகராசி என்பவர்களுக்கு மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு லைஃப் ப்ரிடிக்ஷன் எடுத்துக்கணும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்யக்கூடிய கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம்? எந்த கோர்ஸ் எடுத்து படித்தால் நம்முடைய ஃபியூச்சருக்கு நல்லது? எப்போ எனக்கு இடமாற்றம் கிடைக்கும்? எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? திருமணமே ஆக மாட்டேங்குது, எப்போ தான் நமக்கு திருமணம் ஆகும்? எப்போ தான் நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு அறிந்து கொள்ளணும், தெரிந்து கொள்ளணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.